يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء مترنما. لا لا تنقضي، أنت للروح دواء. رمضان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
நேர்கள் இணைந்திருப்பது மன்பவுஸ்ஸாலிஹாத் பெண்கள் அரபு கல்லூரியின் ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. ஐந்தாம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராத்ஸ் மற்றும் தர்ஜமா வழங்குகிறார்கள் ஹிஃபுத் பிரிவை சேர்ந்த மாணவி ஆயிஷா இனாமுல் ஹசன் மற்றும் நான்காம் தர மாணவி சஹ்னாஸ் அப்துல் மஜீத்.
يوحدنا ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا. صدق الله العظيم.
كتاب الله.
எடுத்தறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நிச்சயமாக இந்த குர்ஆன் மனிதர்களுக்கு எது மிக மிக நேர்மையானதோ அதன் பால் வழிகாட்டுகிறது. நற்கர்மங்களையும் செய்கிறார்களே அத்தகைய விசுவாசிகள் அவர்களுக்கு நிச்சயமாக மிக பெரிய நற்கூலி உண்டென்று நன்மாராயமும் கூறுகின்றது. மேலும் நிச்சயமாக மறுமையை விசுவாசம் கொள்ளவில்லையே அத்தகையோர் அவர்களுக்கு நாம் மிக துன்புறுத்தும் வேதனையை தயாராக்கி வைத்திருக்கின்றோம் என்று எச்சரிக்கையும் செய்கின்றது. மேலும் மனிதன் நன்மையை கோரி அவன் பிரார்த்திப்பதைப் போலவே சில சமயங்களில் தீமையை கோரியும் பிரார்த்திக்கின்றான். மனிதன் பொறுமை இழந்த அவசரக்காரனாகவே இருக்கின்றான். இரவையும் பகலையும் இரு சான்றுகளாக நாம் ஆக்கினோம். அதில் இரவின் சான்றினை மங்க செய்தோம். பல பகுதிகளுக்கு சென்று நீங்கள் உங்கள் இரட்சகனின் பேரருளை பேரருளை தேடிக் கொள்வதற்காகவும் ஆண்டுகளின் எண்ணிக்கையையும் மாதங்களின் கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காகவும் பகலின் சான்றினை பார்ப்பதற்குரிய பிரகாசமானதாக ஆக்கினோம். ஒவ்வொரு பொருளையும் அதை தெளிவாக நாம் விவரித்துள்ளோம்.
الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا. هو معجزة الله الكبرى وعن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا.
அடுத்த நிகழ்ச்சி ரமதான் சிந்தனை வழங்குகிறார் ஐந்தாம் தர மாணவி நிஅமத்து ஷஹ்தா ஃபம்சில் கான்.
فلنعمل نحن بمنهجه، هيا يا عرب هلم بنا، فلنعمل نحن بمنهجه، هيا يا عرب هلم بنا.
الحمد لله الذي رفع العلم درجات وجعل طلبه طريقا إلى الجنة، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தானது. சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வார்த்தையை தம் வாழ்க்கையாக அமைத்து கொண்ட உத்தா சத்திய சஹாபாக்கள் மீதும், நாதர்கள் சுஹதாக்கள் குறிப்பாக கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமலுக்காக நாம் ஒவ்வொருவரும் சங்கையான ரமதான் மாதத்தை எதிர்பார்த்து காத்திருந்தோம். அந்த வகையில் குர்ஆன் அற்புதம் என்ற தலைப்பில் ஒரு ரமதான் சிந்தனையை முன்வைக்கின்றேன். ஏதாவது ஒரு விடயம் வழமைக்கு மாற்றமாக நடந்தால் அதனை அற்புதம் என்று கூறுகின்றோம். அதே போன்றுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்நாளில் சுட்டரிக்கும் நெருப்பு சாந்தி அளிக்கும் குளிராக மாறியதும் ஒரு அற்புதம்தான். இலைத்தலைகளை பறிப்பதற்கு பயன்படுத்திய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கைத்தடி பாம்பாக மாறியதும் ஒரு அற்புதம்தான். ஏன் அது மட்டுமா, கருங்கற்பாறையிலிருந்து ஒரு ஒட்டகம் வெளியாகியுமே சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கால அற்புதமாகும். இவ்வாறு தான் அல்லாஹ் தனது தூதரை உறுதிப்படுத்துவதற்கு பல்வேறு அற்புதங்களை நபிமார்களை கொண்டு அருளியுள்ளான். பொதுவாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்கள் எந்த துறையில் இருந்தார்களோ அதை கொண்டே நபிமார்கள் அவர்களின் அற்புதங்களை வெளியாக்கினார்கள். அதே போல்தான் எல்லா நபிமார்களும் அவர்களுக்கு தகுதியான அற்புதங்களே வழங்கப்பட்டது. ஆனால் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் அல் குர்ஆன் என்று அவர்களுக்கு அவர்களே சுட்டிக்காட்டினார்கள். குர்ஆன் லைலத்துல் கத்ர் என்ற இரவில் தான் இறக்கப்பட்டது. அல் குர்ஆன் அருளப்பட்ட காலத்தில் அரபு மொழி புலமை உயர்வாக கணிக்கப்பட்டது. இந்த காலத்தில் தான் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனை தனது அற்புதமாக எடுத்துரைத்தார்கள். பிறகு நாடோடிகள் கூட அரபு மொழியில் கவி பாட ஆரம்பித்தார்கள். உக்காஸ் எனப்படும் சந்தையில் கவி போட்டிகளை வைத்து அதில் வெற்றி பெற்றவர்களின் கவிகளை கௌபாவில் தொங்கவிடப்பட்டு கவிஞர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். இதை போன்ற நிலைமையில்தான் கவிஞர்களின் புலமை மிகைக்கும் விதத்தில் அல் குர்ஆன் தனது அற்புதத்தை வெளிக்காட்டியது. எந்த வேத நூலும் மனிதர்களால் முழுமையாக மனனமிட்டு நினைவில் இருப்பதில்லை. ஆனால் சிறுவர் முதல் பெரியவர் வரை இலட்சக்கணக்கானோர் எல்லா காலத்திலும் அல் குர்ஆனை முழுமையாக மனனமிட்டு வைத்திருக்கின்றார்கள் என்பது கூட அல் குர்ஆனின் அற்புதமாகும். அல் குர்ஆன் மொழி சார்ந்த அற்புதமாக இருப்பது போன்று அறிவியல் சார்ந்த அற்புதமாகவும் காணப்படுது. அது ஒரு விஞ்ஞான நூல் அல்ல. எனினும் பிற்காலத்தில் அறிவியல் மூலம் பெறப்பட்ட உண்மைகள் அல் குர்ஆனில் முற்கூட்டி கூறப்பட்டுள்ளன, அல்லது அல் குர்ஆனில் கூறப்பட்ட கருத்துக்கள் அறிவியல் ரீதியாக ஆய்வுக்குட்படுத்தப்பட்டும் மையப்படுத்தப்பட்டும் உள்ளன. அல் குர்ஆன் அல்லாஹ்வின் படைப்புகள் பற்றி அவதானிக்கவும் ஆராயவும் கேட்கிறது. அதன் மூலம் அல்லாஹ்வின் படைப்புகளை விளக்குவதோடு அவற்றின் நுட்பத்தை அறியவும் வழிகாட்டுகிறது. இதன் பயனாகவே அதிகமான விஞ்ஞான உண்மைகள் அல் குர்ஆனின் நம்பகத்தன்மை மூலம் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆகவே கண்ணியமான மாதத்தில் குர்ஆனை தினமும் ஓதி வருவதற்கும் மனனமிடுவதற்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
عش حياتك بالقيم، ازرع الدنيا طموح، لا تبالي بالألم، لا غدت فيك الجروح، بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبات تبني الصروح.
இதுவரை கேட்டது ரமழான் சிந்தனை. இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும் வழங்குகிறார் நான்காம் தர மாணவி அஸ்மா அப்துர் ரவுஃப்.
يا حلا منه ابتسم صار يروي كل روح، كنا بأخلاقه علم وين ما وده يروح.
الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آله محمد وبارك وسلم عليه. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களையும் படைத்து பரிபாலிக்கின்ற எஜமானனே யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் யா அல்லாஹ், தெரிந்தும் தெரியாமலும் யா அல்லாஹ், இரவிலும் பகலிலும் யா அல்லாஹ், இரகசியமாகவும் பரகசியமாகவும் செய்த எல்லா சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்று வளர்த்து உருவாக்கிய எங்கள் கண்ணியமான பெற்றோர்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபறுகளை சுவனத்து பூஞ்சோலையாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு சுவர்க்கத்தின் பால் வழிகாட்டிய எங்களுடைய கண்ணியமான ஆசான்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களில் மரணித்தவர்களுடைய கபறுகளை பிரகாசமாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் மதரசாவிற்கு யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ், அவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. அவர்களுடைய குடும்பங்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் என்னென்ன வகையில் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பிரயோசனமான கல்வியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் படித்தவைகளை கொண்டு அமல் செய்கின்ற பாக்கியத்தை தந்தருள்வாயாக.
யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் பொருளாதாரத்தில் தொழில்களில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் உள்ளவர்களின் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மத்ரஸா கியாமத் நாள் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மத்ரஸாவினுடைய எல்லா வகையான ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இஃப்தாருக்காக இன்னும் சஹருக்காக யாரெல்லாம் எந்தெந்த வகையில் உதவி செய்தார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய சதகாக்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்திலும் வாழக்கூடிய எல்லா இன மக்களுக்கும் ஈமானையும் இஸ்லாத்தையும் ஹிதாயத்தையும் கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களின் உயிர்களையும் பொருட்களையும் பொருளாதாரத்தையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக பலஸ்தீன் பூமியிலே நிம்மதியும் பாதுகாப்பையும் அந்த மக்களுக்கு கிடைப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், பொருளாதாரம் செழிப்பாக இந்த நாட்டில் வளர்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், பல்லின மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் ஒற்றுமையையும் இணக்கப்பாட்டையும் ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், இனங்களுக்கு மத்தியில் ஐக்கியத்தையும் சமாதானத்தையும் ஏற்படுத்தி அருள்வாயாக. எங்களுக்கு நல்ல மௌத்தை தந்தருள்வாயாக. எங்கள் உயிர் எங்கள் உடம்பிலிருந்து பிரிவதற்கு முன்பாக பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக நீ எங்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இறுதி சக்கராத்தை எங்களுக்கு இலேசாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், மௌத்துக்கு பின்னால் உள்ள எல்லா கட்டங்களிலும் நீ வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா வகையான நோய்களில் இருந்தும் கெட்ட மௌத்தில் இருந்தும் எல்லா வகையான முசீபத்திலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை எங்களுடைய நோன்பை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இரவு கால வணக்க வழிபாடுகளை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், சின்னஞ்சிறார்களாகிய நாங்கள் இந்த இஃப்தார் வேளையில் கையேந்தி இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் நோன்புகளையும் இரவு கால வணக்க வழிபாடுகளையும் துஆக்களையும் நீ இஹ்லாசுடன் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை உன்னுடைய விசேட கிருபையை கொண்டு கபூல் செய்வாயாக. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا
இதுவரை கேட்டது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. மீண்டும் ஒரு ரமழான் சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விடுகை வருட மாணவி ஆயிஷா அலாவுத்தீன். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அல் உஸ்தாத் அஷேக் அர்ஷத் நவவி, அல் உஸ்தாத் அஷேக் இஹ்சான் நவவி.
ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا الهادي الودود فضله ملء الوجود، عفوه خير وجود، فارتجي دوما رضا. ربنا الهادي الودود فضله ملء الوجود، عفوه خير.